Hi, welcome to our YouTube channel. இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கிளாஸ் 11ஓட கெமிஸ்ட்ரி ஃபர்ஸ்ட் லெசனை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் 10thலலாம் படிச்சிருப்பீங்க, கெமிஸ்ட்ரி, ஃபிசிக்ஸ், பயாலஜி எல்லாம் ஒரே புக்காக சேர்த்து கொடுத்துருப்பாங்க. நீங்களும் ஒரு 5 லெசன் வந்து சொல்கிற கொஷின்லாம் படித்து எழுதிருப்பீங்க. ஆனால் இப்போ கெமிஸ்ட்ரி 11th வந்து கதையே வேறு. ஏன்னா உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வால்யூம் கொடுத்துருப்பாங்க, செகண்ட் வால்யூம் கொடுத்துருப்பாங்க, ஒன்றுத்துல 7 லெசனும் ஒன்றுத்துல 8 லெசன் கொடுத்துருப்பாங்க. எப்பட்றா படிக்க போகிறோம் அப்படின்ற மைண்ட் செட்டில் இருப்பீங்க. கவலையே வேணாம், நாங்கள் இருக்கோம், நாங்கள் சொல்லித்தரோம். இப்போ இந்த கெமிஸ்ட்ரியை ஃபர்ஸ்ட் வால்யூம் செகண்ட் வால்யூம் வந்து எப்படி பிரிச்சிருக்காங்கன்னா, ஃபிசிக்கல், ஆர்கானிக், இன்ஆர்கானிக். ஏன் இப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்னா, ஃபிசிக்கல் வந்து நம்ம என்ன சொல்லுவோம்னா, ஒரு எலமெண்ட்டோட பிஹேவியர், ப்ராப்பர்ட்டிஸ் அதை பற்றி படிக்கிறது ஃபிசிக்கல், மோர் ஆர்லெஸ் தியரியாக இருக்கும். இன்ஆர்கானிக்னு வந்து பார்த்தோம்னா வெறும் வந்து கெமிக்கல் காம்பவுண்ட்ஸ், அதாவது கார்பன் இல்லாத கெமிக்கல் காம்பவுண்ட்ஸ். இன்ஆர்கானிக்ல கார்பனே வராது. அந்த ரியாக்ஷன்ஸ், அந்த ப்ராப்பர்ட்டிஸ், கம்போசிஷன்ஸ் அதை பற்றி படிக்கிறது தான் வந்து இன்ஆர்கானிக். ஆர்கானிக் தான் வந்து இங்கே மெயினான வேலையை பார்க்குது. ஏன்னா ஒரு ஸ்ட்ரக்சராக இருக்கட்டும், ஒரு ரியாக்ஷனாக இருக்கட்டும், ஒரு ப்ரிப்பரேஷனாக இருக்கட்டும், ஒரு ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், எல்லாத்தையும் வந்து இங்கே காமிக்கிறாங்க. அதாவது கார்பன் காம்பவுண்ட்ஸோட ரியாக்ஷன், ஸ்ட்ரக்சர்ஸ்லாம் வந்து நம்ம இங்கே படிப்போம். மோரார்லெஸ் இந்த ஆர்கானிக் வந்து கார்பனோட சேர்ந்தது, ரெண்டுமே வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்கன்ற மாதிரி இருக்கும். ஓகே, ஆர்கானிக் இல்லைன்னா கார்பன் இல்லை, கார்பன் இல்லைன்னா ஆர்கானிக் இல்லை, அந்த மாதிரி வந்து இருக்கு. ஓகே, இப்போ நம்ம இந்த ஃபர்ஸ்ட் லெசனுக்குள்ளே போகலாம். இந்த கெமிஸ்ட்ரியோட ஃபர்ஸ்ட் லெசன் வந்து என்னன்னா, basic concepts of chemistry and chemical calculations. ஒன்றுமே இல்லை, கெமிஸ்ட்ரியில் வரக்கூடிய basic formulas, basic principles, basic laws அதை பற்றி தான் வந்து இந்த ஃபர்ஸ்ட் லெசனில் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து இருக்கிறதுலே பேஸானது தான் படிக்க போகிறோம். இது வந்து காலேஜ்லேயும் நம்ம யூஸ் பண்ணலாம். நீட்டோட என்ட்ரன்ஸ் எக்ஸாம்லேயே வந்து ஒரு 2 கொஸ்டின்ஸ் வரும், வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே, இப்போ லெசனுக்குள்ளே போகலாம். லெசனோட ஃபர்ஸ்ட்லேயே வந்து நான் வந்து இருக்கிறதுலே பேஸ்லேருந்து தான் போகலான்னு நான் ஒரு ஐடியாவில் இருக்கேன். ஓகே, ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே வந்து எலமெண்ட்டை பற்றி பார்த்துடலாம். ஒரு எலமெண்ட்னா என்னன்னா, it is consist of only one type of atom. ஒரே ஒரு ஆட்டமால மேடானது தான்ப்பா எலமெண்ட்டு. சிம்பிளாக சொல்லணும்னா வந்து ஒரு ஆட்டம்னா என்னன்னு தெரியும், அதுதான் இருக்கிறதுலே ஸ்மாலஸ்ட் எலக்ட்ரிக்கலி நியூட்ரல் பார்ட்டிகல் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். இந்த ஆட்டம்குள்ளேயே வந்து புரோட்டான் இருக்குது, எலக்ட்ரான் இருக்குது, நியூட்ரான் இருக்குது, அதுவும் நம்மளுக்கு தெரியும். இந்த புரோட்டானா பாசிட்டிவ்லி சார்ஜு, எலக்ட்ரானா நெகட்டிவ்லி சார்ஜு, நியூட்ரானா நியூட்ரல் சார்ஜுன்னு நம்மளுக்கு தெரியும். இப்போ இந்த எலமெண்ட் வந்து வெறும் ஒரே ஒரு ஆட்டமால மேடாயிருக்கு, ஓகே அப்படின்னு சொல்றது தான் வந்து எலமெண்ட். எக்ஸாம்பிளுக்கு பார்த்தோன்னா வந்து மோனோ அட்டாமிக், மோனோனா சிங்கிள், ஓகே, கோல்டுனா ஏயுவால சிம்பிள் ஏயு, காப்பர்னா வந்து சியு, வெறும் ஒரே ஒரு ஆட்டம் தான் இங்கே வச்சு ஃபார்ம் ஆயிருக்கு. ஓகே, கோல்டு ஒரு எலமெண்ட், அது மேடா இருக்கிறது வந்து ஒரே ஒன் டைப் ஆஃப் ஆட்டம் தான். இப்போ பாலி அட்டாமிக் யூனிட்ல போனோம்னா ஹைட்ரஜன் H2, பாஸ்பரஸ்னா P4. இந்த P4 இந்த H2லாம் வந்து நீங்கள் பார்க்கும்போது என்னடா ரெண்டு இருக்கு, நீ ஒன்று தானே சொன்ன அப்படின்னு கேட்கக்கூடாது. ஏன்னா வந்து 2 ஹைட்ரஜன் தான் இருக்கு, 4 பாஸ்பரஸ் தான் இருக்கு, தவிர மாறி மாறி எதுவும் இல்லை. ஹைட்ரஜனே 2 இருக்கு, ஆனால் ஹைட்ரஜன் தான். பாஸ்பரஸே 4 இருக்கு, ஆனால் அது பாஸ்பரஸ் தான். ஓகேவா, வெறும் ஒரே ஒரு டைப் ஆஃப் ஆட்டமால மட்டும்தான் மேட் ஆயிருக்கு, ஆனால் எத்தனை நீங்கள் மென்ஷன் பண்ணல. ஸோ எலமெண்ட்னா it's made of only one type of atom. Next வந்து போகலாம்.
நெக்ஸ்ட் வந்து காம்பவுண்ட் போகலாம். Compounds are made up of molecules which contain two or more atoms of different elements. Element வந்து ஒரே ஒரே ஒரு ஆட்டம் தான். ஆனால் காம்பவுண்ட் அப்படி இல்லை. Compound is made up of two or three different types of atom. த்ரீன்னு கூட சொல்லலாம், ஃபோர்னு கூட சொல்லலாம், நம்ம இஷ்டம் தான். ஓகே, ஏன்னா வந்து ஒரு ஆட்டம், ஒரு டைப் ஆஃப் ஆட்டம் ப்ளஸ் இன்னொரு டைப் ஆஃப் ஆட்டம் ரெண்டுமே சேர்ந்துனா வந்து நம்ம காம்பவுண்ட் நம்ம சொல்கிறோம். எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா கார்பன் டை ஆக்சைடு CO2ன்னு சொல்கிறோமா? சி ஒரு ஆட்டம், O2 ஒரு ஆட்டம், ரெண்டுமே சேர்ந்தா வந்து ஒரு காம்பவுண்டாக மாறுது, அதான் carbon dioxide. Glucose C இருக்கு, ஹைட்ரஜன் இருக்கு, ஓ இருக்கு, அதாவது ஆக்சிஜன் இருக்கு. சி ஒரு ஆட்டம், ஹெச் ஒரு ஆட்டம், ஓ ஒரு ஆட்டம், இது மூணுமே சேர்றது தான் வந்து ஒரு காம்பவுண்ட், அதாவது குளுக்கோஸ்னு சொல்றாங்க. Okay, next relative atomic mass. First concept கூட நம்ம போக போகிறோம். இந்த ரிலேட்டிவ் அட்டாமிக் மாஸ்னா என்னது அப்படின்னா நான் டெஃபினேஷன் படிக்கிறேன் பாருங்க. Relative atomic mass is defined as the ratio of the average atomic mass to the unified atomic mass unit. சிம்பிளாக சொல்கிறேன், ஒரு ரேஷியோ. ஓகே, அதாவது average atomic mass to the unified atomic mass unit என்னன்னா, இந்த ஆவரேஜ் அட்டாமிக் மாஸ்க்கு நான் சொல்கிறேன் என்னன்ட்டு. ஒரு ஆட்டம் இருக்கு, சிம்பிளாக ஒரு எலமெண்ட் இருக்குன்னு கூட சொல்லலாம். ஒரு எலமெண்ட்ல ஐசோடோப்ஸ் தான் இருக்கும். எக்ஸாம்பிள் ஹைட்ரஜன் எடுத்துக்கிறோமே, ஹைட்ரஜன் வந்து H1 H2 இருக்கும், மாஸ் நம்பர்ல H2 இருக்கும், H3 mass நம்பர்ல இருக்கும். இதுதான் வந்து ஐசோடோப்ஸ். ஓகேவா? இப்போ இப்படி இருக்கும்போது இதோட ஆவரேஜ் அட்டாமிக் வெயிட்னு ஒன்று இருக்கும், ஆவரேஜ் அட்டாமிக் மாஸ் ஒன்று இருக்கும். ஓகேவா? அதை வந்து யூனிஃபைட் அட்டாமிக் மாஸ் யூனிட்டோட டிவைட் பண்ண போறோம். இந்த யூனிஃபைட் அட்டாமிக் மாஸ் யூனிட்னா என்னதுன்னா கீழே போட்டிருக்கேன் பாருங்க. The C12 atom is considered as a standard by the IUPAC. இந்த IUPAC என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு C12 ஆட்டம் தான் வந்து கன்சிடர் பண்ணிருக்காங்க. எப்படி, எதுக்கு இந்த C12 ஆட்டம்னா, இந்த C12 ஆட்டம், அதாவது ஒரு கார்பன் 12 ஆட்டமோட அதோட 1/12 ஆஃப் the mass தான் வந்து நம்ம எடுத்திருக்கோம். ஓகே, அந்த IUPAC என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒரு கார்பன் ஆட்டம், கார்பன் 12 ஆட்டமோட 1/12 மாஸ் தான் நம்ம எடுத்திருக்கோம். அந்த 1/12 மாஸ் என்னதுன்னா 1.6605 into 10 to the power of -27. இதுதான் வந்து அவங்க கொடுத்துருக்கிற வேல்யூ. அந்த 1/12 mass of carbon 12 ஐசோடோப்னு இருக்குல்ல, அதோட வேல்யூ இதுதான். ஓகேவா? ரிலேட்டிவ் அட்டாமிக் மாஸோட சிம்பிள் வந்து எதை டினோட் பண்ணுதுன்னா AR. AR தான் வந்து ரிலேட்டிவ் அட்டாமிக் மாஸ் வந்து டினோட் பண்ணுது. இதோட ஃபார்முலா வந்து பார்த்தோம்னா average mass of the atom by unified atomic mass யூனிட்னு சொல்லலாம். இந்த ஆவரேஜ் மாஸ் ஆஃப் the ஆட்டம்னா என்னன்னா ஆவரேஜாக வந்து ஒரு ஐசோடாப்ஸ்ல இருக்க ஒரு ஆவரேஜ் மாஸாக எடுத்துக்கலாம். யூனிஃபைட் அட்டாமிக் மாஸ் வந்து இப்போ சொன்னதுதான் ஹைட்ரஜனோட வேல்யூ தான் சொன்னேன். சாரி, ஹைட்ரஜன்றத கார்பன் 12 ஆட்டமோட வேல்யூ தான். இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஹைட்ரஜனே எடுத்துப்போமே, relative atomic mass of hydrogen ARH அப்படின்னு டினோட் பண்றாங்க. Average mass of H atom in kg அப்படின்னு போட்டிருக்காங்க. இந்த ஆவரேஜ் மாஸ் ஆஃப் ஹெச் ஆட்டம்னா ஹைட்ரஜனோட ஐசோடோப்ஸோட ஆவரேஜ் மாஸ் அப்படின்றத நம்ம எடுத்திருக்கோம். அந்த ஆவரேஜ் மாஸ் என்னதுன்னா 1.6736 into 10 to the power of -27.
1.6605 into 10 to power of minus 27 divide பண்ண போகிறோம். ஓகே, டிவைட் பண்ணால் இதோட வேல்யூ வந்து 1.0078னு வருது. இந்த 1.0078 அந்த 8ஐ வந்து நம்ம ஒரு ரவுண்ட் ஆஃப் பண்ணி எடுத்துட்டோம்னா 1.008 யூன்னு வருது. இந்த 1.008 U நம்மளுக்கு நல்லாவே தெரியும் ஹைட்ரஜனோட வேல்யூன்ட்டு. இந்த ரவுண்ட் ஆஃப் பண்ணால் 1ன்னு வரும். ஓகேவா? இப்போ ரெண்டாவது கான்செப்டுக்கு போயிடலாம். Molecular mass. இந்த மாலிகுலர் மாஸ்னா என்னன்னா, நான் வந்து டெஃபினேஷன் நீங்கள் வந்து படித்தா உங்களுக்கு புரியும். பட் நான் கிளியராக கான்செப்டை சொல்லிடுறேன். Relative molecular mass is defined as ratio of the mass of a molecule to the unified atomic mass unit அப்படின்னு சொல்கிறாங்க. The relative molecular mass of any compound can be calculated by adding the relative atomic masses of its constituents சொல்கிறாங்க. ரொம்ப சிம்பிள். ஒரு relative atomic mass of hydrogen molecule H2ன்னு இருக்கு. ஓகே, H வந்து ரெண்டு இருக்கு. ஓகே, ஒன்று இல்லை, H ரெண்டு H இருக்கு. இங்கே ஒரு H, இங்கே ஒரு H இருக்கு. நம்மளோட ஹெச்சோட வேல்யூ என்ன சொன்னோம்? 1.008 கண்டுபிடிச்சோமா? இப்போ ரெண்டு H இருக்கனால 1.008 into 1.008 அதுதான் வந்து அங்கே கொடுத்துருப்பேன். ஓகே, அதோட வேல்யூ வந்து 2.016 U. U வந்து ரிலேட்டிவ் அட்டாமிக் மாஸ். ஓகே, இப்போ வந்து இந்த மாலிகுலர் மாஸ் வந்து நம்ம எதுக்கு சொல்கிறாங்கன்னா, ஒரு காம்பவுண்ட் கொடுத்துருவாங்க, ஒரு எலமெண்ட்டோ ஒரு காம்பவுண்டோ, அந்த காம்பவுண்டோட மாலிகுலர் மாஸ் கண்டுபிடிக்கிறது ரொம்பவே கஷ்டம். ஓகே, இப்போ குளுக்கோஸோட இது சொல்கிறாங்கன்னா C6H12O6ன்னு சொல்கிறாங்க. அதுக்கு நம்மள சியோட மாஸ் நம்பர் தெரியணும், ஹெச்சோட மாஸ் நம்பர் தெரியணும், ஓவோட மாஸ் நம்பர் தெரியணும். சியோட மாஸ் நம்பர் 12, ஹெச்சோட மாஸ் நம்பர் 1, ஓவோட மாஸ் நம்பர் 16. இதெல்லாம் வந்து ரவுண்ட் ஆஃப் பண்ண நம்பர்ஸ். எதையுமே வந்து நான் அப்ராக்சிமேட்டாக போடல. கார்பனை வந்து 12.01னு சொல்லுவாங்க, ஹைட்ரஜன் வந்து 1.008னு சொல்லுவாங்க, ஆக்சிஜன் வந்து 15.999னு சொல்லுவாங்க. இது வந்து ரவுண்ட் ஆஃப் பண்ணால் தான் வந்து வேல்யூவும் வரும். இல்லை ரவுண்ட் ஆஃப் பண்ணாமல் இருந்தாலும் ஓகே தான், பிரச்சனை இல்லை. யா, நெக்ஸ்ட் கான்செப்ட்லாம் மோல். மோல் என்னன்னா, mole is the amount of substance of the system which contains as elementary particles as their atoms in 12 gram of carbon 12 isotope. ஒரு மோல் வந்து எதுக்குன்னா, இந்த எலமெண்ட்ரி பார்ட்டிகல்ஸ்லாம் இருக்கும்ல, அதாவது இந்த மாலிகல்ஸ் இருக்கும், ஆட்டம்ஸ் இருக்கும், அயன்ஸ், எலக்ட்ரான்ஸ், இது எல்லாமே இருக்கும். இதை வந்து நம்ம ஈஸியாக டினோட் பண்ணணும். அதாவது நம்ம எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். நம்ம வந்து ஒரு வாழைப்பழம் 12 வாழைப்பழம்னு கேட்கறதுல ஒரு டசன் வாழைப்பழம்னு சொல்லி கேட்டால் முடிஞ்சிச்சு. ஒரு டசன் வாழைப்பழம் தாங்க அப்படின்னா அவங்க 12 வாழைப்பழத்தை தந்துருவாங்க. ஒரு டசன் ஆப்பிள் கேட்டால் 12 தந்துருவாங்க. அந்த மாதிரி அந்த டசன்ற வார்த்தை வந்து 12 குறிக்குது. அதே மாதிரி தான் இந்த மோல். இந்த மோல் என்ன பண்ணுதுன்னா ஒரு நம்பர் குறிக்குது. அந்த நம்பர் என்னன்னா 6.023 into 10 to the power of 23 entities அப்படின்னு குறிக்குது. இப்போ நம்ம இந்த ஒரு ஹைட்ரஜன் மாலிக்யூல், ஹைட்ரஜன் காம்பவுண்ட் அப்படின்னு சொல்றதோட 1 mole of hydrogen, 1 mole of oxygen அப்படி சொல்லி ரொம்ப ஈஸியாக முடிக்கலாம். ஓகே, நம்மளுக்கு ஈஸி, நம்மளோட ஈஸியஸ்ட் வேக்காக தான் வந்து இந்த மோலை வந்து ஃபைண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த நம்பர் தெரியும், 6.023 10 to power of 23 entities.
ஓகேவா? அதுக்கு தான் வந்து இந்த மோல் கண்டுபிடிச்சிருக்காங்க. Next Avogadro law and number. Avogadro பற்றி தெரியும், அமிடியோ அவகேட்ரோன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. 10thலேயே வந்து லா படிச்சிருப்பீங்க, என்னன்னே தெரியாமல் ஒரு லா படிச்சிருப்பீங்க. அந்த லாவை பற்றிலாம் வந்து நம்ம டீட்டெயிலாக படிக்க போகிறோம். எந்த லெசன்னா கேஸ் லாஸ்ன்னு தனியாக ஒரு கான்செப்ட் வருது, ஒரு லெசனே இருக்குது, அதெல்லாம் நீங்கள் டீட்டெயிலாக படிப்பீங்க எக்ஸாம்பிளோட. இப்போ நான் வந்து ஜென்ரலாக பேசிக் மட்டும் டச் பண்ணியிருக்கேன். The total number of entities present in one mole of any substance is equal to 6.022 in 10 to the power of 23. Okay, ஒரு மோல்ல வந்து ஒரு ஆட்டம், ஓகே, ஒரு மோல், ஒரு மாலிகுல், ஏதோ ஒரு மோல்ல வந்து மொத்தமாக எவ்வளோ என்டிட்டிஸ் இருக்கும்னா, எவ்வளோ நம்பர் ஆஃப் ஆட்டம்ஸ் இருக்கும்னா 6.022 into 10 to the power of 23ன்னு சொல்கிறாங்க. மொத்தமாக இவ்வளோ இருக்குது, இவ்வளோத்தையும் நம்ம மென்ஷன் பண்ண முடியாது. நம்ம வந்து சிம்பிளாக வந்து மோல்னு சொல்லிடலாம். ஆனால் வந்து அந்த ஆட்டம்குள்ளே வந்து இவ்வளோ என்டிட்டிஸ் இருக்குன்னா அதை வந்து நம்ம டினோட் பண்ணோம்ல, ஒரு நம்பர் வச்சு டினோட் பண்ணோம். இப்போ 12 வாழைப்பழம்னா ஒரு டசன் சொல்லி முடிக்கணும்ல, அந்த மாதிரி ஒரு மோல்னு வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த நம்பர் கண்டுபிடிச்சது யாருன்னா இந்த அவகாட்ரோ அப்படின்றவர் தான் கண்டுபிடிச்சிருக்காரு. அவரோட லா என்னன்னா equal volume of all gases under similar condition of temperature and pressure contain equal number of molecules அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதான் வந்து அவகாட்ரோ லா அண்ட் நம்பர். இதை பற்றி டீட்டெயிலான வீடியோ வந்து நம்மள இன்னொரு கிளாஸில் வர வர கிளாஸில் பார்க்கலாம். ஏன்னா வந்து அதுக்கு தனியாக லெசனே இருக்குது, 6 லெசன் சம்திங் வரும், அது லெசனே இருக்குது, நம்ம அதில் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு மோலார் மாஸ் பற்றி பார்க்கலாம். மோலார் மாஸ் வந்து என்னன்னா, molar mass is defined as the mass of one mole of a substance. The molar mass of compound is equal to the sum of the relative atomic mass of its constituents expressed in G mole inverse. இந்த மோலார் மாஸை வந்து மெயினாக நம்ம என்ன பார்க்கணும்னா இதோட எக்ஸ்பிரஷன் தான் பார்க்கணும், ஜி மோல் இன்வெர்ஸ்னு பார்க்கணும். அதாவது ரிலேட்டிவ் அட்டாமிக் மாஸ் வந்து 1.008 யூன்னு போட்டுருவோம். ஆனால் இந்த மோலார் மாஸ் ஆஃப் ஹைட்ரஜன் வந்து எப்படி போடணும்னா 1.008 ஜி மோல் இன்வெர்ஸ்னு போடணும். அதான் வந்து இங்கே இருக்க பெரிய விஷயம். மோலார் மாஸ்னா ஒன்றும் இல்லை, ஒரு மோல், அந்த மோலோட மாஸ் எவ்வளோ அதை காட்டுறது தான் வந்து மோலார் மாஸ். ஓகேவா? ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. இந்த மாலிகுலர் மாஸ், இந்த மோலார் மாஸ், இந்த ரிலேட்டிவ் அட்டாமிக் மாஸ், இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் இல்லை, ஜஸ்ட் ஒரு மைன்யூட் டிஃப்ரென்ஸ் தான். ஒரு சில விஷயம், ஒரு சில சிம்பிள் அதுதான் மாறுமே தவிர பெருசாலாம் எதுவும் மாறாது. அடுத்தது ஒரு மெயின் கான்செப்ட் உள்ள போகிறோம், கிராம் ஈக்குவலன்ட் மாஸ். அதாவது கிராம் ஈக்குவலன்ட் கான்செப்ட் பேர் கிராம் ஈக்குவலன்ட் கான்செப்ட்னு போனால் is defined as the mass of an element that combines or displaces 1.008 gram of hydrogen or 8 gram of oxygen or 35.5 gram of chlorine. ரொம்ப சிம்பிள். கிராம் ஈக்குவலன்ட் மாஸோட ஃபார்முலா வந்து பார்த்தோம், mole inverse by equivalence factor. Molar mass வந்து ஜி மோல் இன்வெர்ஸ்னு படித்தோம். ஈக்குவலன்ட் ஃபேக்டர் வந்து EQ mole இன்வெர்ஸ்னு படிக்கிறோம். ஒரு ஃபாலோயிங் ரியாக்ஷன் வந்து எடுத்து நான் எக்ஸாம்பிளாக சொல்கிறேன், ரொம்ப புரியுற மாதிரியே சொல்கிறேன், கவலைப்படாதீங்க. இந்த கிராம் ஈக்குவலன்ட் மாஸோட டெஃபினிஷன் என்னன்னா, the mass of an element that combines or displaces 1.008 gram of hydrogen. இங்கே வந்து ஹைட்ரஜனே நம்ம எடுத்துப்போம் எக்ஸாம்பிளாக, கீழே வர ரியாக்ஷனுக்கு அந்த எக்ஸாம்பிள் எடுத்திருக்கேன். இந்த ஹைட்ரஜன் வந்து ஒரு எலமெண்ட், ஒரு ரியாக்ஷன் ஒரு எலமெண்ட் வந்து எவ்வளோ ஹைட்ரஜனை டிஸ்பிளேஸ் பண்ணுது, அதாவது எவ்வளோ ஹைட்ரஜன் வந்து மாறுது மாற்றுது அப்படின்றது தான் வந்து இங்கே மேட்ரு. அது வந்து சிம்பிளாக கொடுக்குறேன். ஒரு ரியாக்ஷன் எடுத்திருக்கோம், ZnS plus H2SO4, ZnSO4 plus H2 அப்படின்னு எடுத்திருக்கேன். இப்போ வந்து இந்த Zn plus H2SO4, it gives ZnSO4 plus H2ன்னு கொடுத்துருக்கேன். In this reaction, 1 mole of zinc displaces 1 mole of hydrogen molecule. இந்த ரியாக்ஷனை பற்றி கீழே வந்து பார்ப்போம். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ரியாக்ஷனை வந்து கரெக்டாக பாருங்கள். ZN வந்து தனியாக இருக்குது, ப்ளஸ் H2SO4. அந்த ஃபைனல் ரிசல்ட் ப்ராடக்ட்ல வந்து பார்த்தோன்னா ZN வந்து ரெண்டு H2 மாலிகுலை வந்து டிஸ்பிளேஸ் பண்ணியிருக்கு. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், H2 இருக்க கேப்பில் வந்து ZN இருக்குது. நல்லா பாருங்க, H2 வந்து வெளில டிஸ்பிளேஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த கிராம் ஈக்குவலன்ட் மாஸ் எப்படி கண்டுபிடிக்கணும்னா, ஜிங்கோட மோலார் மாஸ் கண்டுபிடிக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து ஃபார்முலா பார்த்தோம், molar mass by equivalent factor. Molar mass, ஜிங்கோட molar mass எவ்வளோ? 65.38. ஓகே, ஈக்குவலன்ட் ஃபேக்டர் என்னது? ரெண்டு H2. நம்மளுக்கு வந்து ஹெச்சோட வேல்யூ தெரியும். என்ன சொன்னேன்? 1.008யூன்னு சொன்னோன்னா ரெண்டு H2னால 2.016 அப்படின்னு நம்ம எடுத்திருக்கோம். இந்த இன்டூல வந்து நம்ம வந்து ஹைட்ரஜன் மாலிகூல் தான் எடுத்திருக்கோம். ஆக்சிஜன் ஆக்சிஜன், குளோரின்னா குளோரின் போட்டுக்கலாம். ஹைட்ரஜன் தான் இங்கே டிஸ்பிளேஸ் ஆயிருக்கு. ஸோ 1.008ஐ வந்து இன்டூ பண்ணுறோம். இப்போ இந்த 1.008உம் 2.016உம் கேன்சல் ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு டூன்னு ஒரு ஆன்சரு. இப்போ இந்த டூ வந்து அந்த 65.38ல டிவைட் பண்ணுறோம். டிவைட் பண்ணால் அந்த ஈக்குவலன்ட் மாஸ் ஆஃப் ஜிங்க் வந்து 32.69. Okay, gram equivalent mass of zinc வந்து 32.69 gram equivalent minus 1. Okay, பவரில் வரும். இதுதான் வந்து கிராம் ஈக்குவலன்ட் மாஸோட கான்செப்ட். இது ஏதாவது புரியலனா வந்து உங்களுக்கு கமெண்ட்ஸில் டவுட் கேளுங்க, ரிப்ளை பண்ணுறோம். நெக்ஸ்ட் வந்து ஒரு மெயின் கான்செப்டை பார்க்க போகிறோம். என்னன்னா வந்து empirical formula and molecular formula. ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான வந்து ஒரு 5 மார்க்காக யூஸ் பண்ணுவாங்க. 11thலேயும் சரி, 11thல் வந்து பப்ளிக் எக்ஸாம்லேயும் சரி, ரிவிஷன்லேயும் சரி, கண்டிப்பாக இது வரும். வரத்துக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஆனால் ரொம்ப சிம்பிள். அதை வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில். Thank you.